இலங்கையில் வடமாகாணத்தில் வவுனியா உள்ளிட்ட பகுதியில் நேற்றிரவு லேசான நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளதாக புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்கப் பணியகம் தெரிவித்துள்ளது. இரவு பத்து ஐம்பத்தி ஐந்து முதல் பதினொன்று பத்து மணி வரை இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரிக்டர் அளவுகோலில் இரண்டு தசம் மூன்றாக பதிவான இந்த நிலநடுக்கம் வவுனியா, மதவாச்சி உள்ளிட்ட பிரதேசங்களில் உணரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. பல்லஹெலே, மககனதரவ மற்றும் ஹக்மன ஆகிய நிலநடுக்க மையங்களில் இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக அந்த நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் குறித்து வவுனியா மக்கள் கருத்து வெளியிடுகையில், இரண்டு குழந்தைகளும் படித்துக் கொண்டிருந்தார்கள். திடீரென்று ஒரு விசித்திரமான சத்தம் கேட்டது. மேசையில் இருந்த பொருட்கள் அதிர்ந்தன. நாங்கள் மிகவும் பயந்துவிட்டோம். சுமார் மூன்று நிமிடங்கள் வரை இது நீடித்திருந்தது. பூமிக்கு அடியில் ஏதோ போவது போல் இருந்தது. பலத்த சத்தம் கேட்டது. தூங்கும் அறையின் ஜன்னல்கள் குலுங்கின. நாங்கள் தூங்க தயாராகிக் கொண்டிருந்தோம். திடீரென்று மின்னல் போன்ற சத்தத்துடன் ஜன்னல்கள் குலுங்கின. நிலமும் மிகவும் அதிர்ந்தது. குவாரி போன்ற வெடிப்பு என்று நினைத்தோம் என தெரிவித்திருக்கின்றார்கள்.